குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் வசித்துவம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் எழுநூற்றி எட்டு. நாதன் இருக்கும் இடம். மூல முதல் வேதா மாலரன் முன்னிற்க கோலிய ஐமுகன் கூற பரவிந்து சால பரநாதம் விந்து தனிநாதம் பாலித்த சக்தி பரைபரன் பாதமே. மூலம் அப்படின்னா மூலாதாரம், வேதா அப்படின்னா நான்முகன், மால் அப்படின்னா திருமால், அரண் அப்படின்னா உருத்திரன், ஐமுகன் அப்படின்னா சதாசிவன், பரவிந்து அப்படின்னா அருள் ஒளி, பரநாதம் அப்படின்னா அருள் ஓசை, முன்னிற்றல் அப்படின்னா விளங்குதல், பாலித்தல் அப்படின்னா காத்தல், சக்தி பரைவரன் அப்படின்னா சிவசக்தி அப்படின்னு அர்த்தம். மூலாதாரத்துக்கு மேல் உள்ள சுவாதிட்டானத்தில் நான் முகனும், மணிப்பூரகத்தில் திருமாலும், அநாகதத்தில் உருத்திரனும் இருக்க அதற்கு மேல் நெற்றி முதல் தலை உச்சி வரை பரந்துள்ள சிவ அம்சமான சதாசிவனும், சதாசிவ நிலைக்கு மேல் உள்ள பரவிந்து பெருமையுடைய பரநாதம் நாதாந்தமும் கடந்து அருள் வழங்கும் சிவசக்தியின் வடிவமாம். பாடல் எழுநூற்றி ஒன்பது. அளவற்ற ஆனந்தம் உண்டாகும். ஆதார யோகத்து அதிதேவொடும் சென்று மீதான தற்பறை மேவும் பரனுடு மேதாதி ஈரன் கலை செல்ல மீது ஒளி ஓதா அசிந்தம் ஈதானந்த யோகமே. மீதானம் அப்படின்னா மேல் உள்ள இடம், அது சிரசுக்கு மேற்பட்ட இடம். மேதாதி ஈர் என் கலை அப்படின்னா மேதை முதலாக உண்மணி வரையுள்ள சந்திரக்கலை பதினாறு, அகரம் முதல் நாதாந்தம் வரையுள்ள ஆதார கலைகள் அப்படின்னு சொல்லலாம். சக்தி முதலாக உண்மணி வரை உள்ள நிராதார கலைகள் அப்படின்னு சொல்லலாம். ஓதா அசிந்தம் அப்படின்னா உள்ளத்தினால் சிந்திப்பதற்கும் அரிய அளப்பரும் நிலை அப்படின்னு அர்த்தம். ஆறு ஆதாரங்களுக்கும் உரிய பிரம்மன் முதலிய தேவதைகளுடன் பொருந்தி மேலான பறை பொருந்தும் பரனோடு மேதை முதலான பதினாறு கலைகளான பிரசாத நெறியின் மேல் விளங்கும் ஒளியில் வாக்கும் மனமும் இறந்து எண்ணம் அற்று நிற்கின்ற நிலையே ஆனந்த யோகம் ஆகும். பாடல் எழுநூற்றி பத்து. பிரணவத்தால் வீடு பெறலாம். மதியமும் ஞாயிறும் வந்து உடன் கூடி துதி செய்பவர் அவர் தொல்வானவர்கள் விதி அது செய்கின்ற மெய்யடியார்க்கு பதி அது காட்டும் பரமன் நின்றானே. மதியம் அப்படின்னா இடக்கலை, ஞாயிறு அப்படின்னா பிங்கலை, தொல்வானவர்கள் அப்படின்னா பழைய தேவர்களான நான்முகன், திருமால், உருத்திரன், இடைக்கலை பிங்கலை ஆகியவற்றை ஒடுக்கி செய்யும் சித்தர்களை நான்முகன் முதலிய பழைய தேவரும் வணங்குவார்கள் அப்படின்னு அர்த்தம். இடைக்கலை பிங்கலை பொருந்தியுள்ள சுழுமுனையின் உச்சியில் சிவனை துதித்து வணங்குபவர் பழமையிலேயே தேவர் ஆவார்கள். பிரசாத நெறியில் முறைப்படி உண்மை பொருளை நாடி போகின்ற அடியவர்களுக்கு நிலைத்த முக்தியை அளிக்கும் இறைவனும் உடன் நின்று அருள் செய்வான். பாடல் எழுநூற்றி பதினொன்று. யமன் வாரான் கட்ட வல்லார்கள் கரந்து எங்கும் தான் ஆவர் மட்டு அவிழ் தாமரையுள்ளே மனம் செய்து பொட்டு எழ குத்தி பொறி எழ தண்டு இட்டு நட்டு அறிவார்க்கு நமன் இல்லை தானே. எங்கும் தான் ஆவர் அப்படின்னா எங்கும் தான் இருப்பவன் ஆதல், அதாவது ஈசத்துவம் அடைதல். மனம் செய்து அப்படின்னா சேர்க்கையை உண்டாக்கி, பொட்டு எழ குத்தி அப்படின்னா பிரம்மரந்திரத்தில் மோத செய்து, பொறி எழ அப்படின்னா பொறிகள் புலன்கள் மேல் செல்லாமல் அப்படின்னு அர்த்தம். நட்டறிவார் அப்படின்னா நடனம் செய்பவர். உயிர்ப்பை காட்ட வல்லவர்கள் எங்கும் மறைந்து நின்று எங்கும் இருக்க வல்லவர்கள். தேன்மிக்க தாமரை ஆகிய சுவாதிட்டானம் மூலாதாரத்தில் சேர்க்கையை உண்டு பண்ணி உச்சித்துளையில் மோதும்படி செய்து ஐம்பொறி அறிவு நீங்கி சுழுமுனையிலே நின்று அங்கு நடனம் புரியும் சிவனை அறிந்து இருப்பவர்களுக்கு யமன் இல்லை, அதாவது ஈசத்துவம் அடைந்தவர்களுக்கு இறப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் கலைநிலை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.